வாணி, எங்க தாத்தா மகாவிஷ்ணு,
எங்க அம்மா நங்கை மோகினி, எங்க தாத்தா உபேந்திர நம்பி,
எங்க பாட்டி மகாலட்சுமி, எங்க மாமா சிவபெருமான்.
எங்க பாட்டி ராமலட்சுமி, எங்க மாமா கார்மேகம்.
கார்மேகமா? அட கார்மேகம் தான் உங்க மாமாவா?
விடியா விடியா இடத்த அடைச்சா சரி.
எங்க அத்தை சிவகாமி, எங்க மாமா ஆடியது தில்லையிலே,
எங்க அத்தை முத்துவேலு. நம்ம ஆடுவது கிளாதரி எல்லையிலே,
எங்க மாமா ஆடியது அம்பலத்திலே,
நாம் ஆடுவது கிளாதரி ராஜேந்திரன் சம்பளத்திலே,
எங்க மாமா ஆடியது திருக்கூத்து.
நம்ம ஆடுவதும் கிளாதரியில் திருக்கூத்துதான்.
அருமையான ஈழசை nadagam அல்லவா?
ஆமா சார்.
அந்த மாதிரி இந்த இடத்துல வந்திருக்கேன் தம்பி. நால்வகை யோனி எழுவகை தோற்றம்.
நால்வகை நோனி இங்க கிடையாது.
இல்லைங்க தம்பி, நால்வகை யோனி எழுவகை தோற்றம்.
ஓ
இப்ப பிறப்பிலே நான்கு வகை தன்மை.
இருக்கு
தோன்றுவது, பொறிப்பது, போடுவது, பிறப்பது. இப்ப தோன்றுவது ரிஷிகளின் கணக்கு, பொறிப்பது குஞ்சுவின்.
கணக்கு, குஞ்சு கணக்கு பார்த்துருக்கேன்.
நீங்க குஞ்ச பாத்தீங்களா எப்படி இருக்கு?
எங்க வீட்டுல குஞ்சு தூக்கையில பார்த்துருக்கேன்.
முட்டை விரிஞ்சா, சிப்ப திறந்தா,
குஞ்சு வரும், அதுவும் குஞ்சுதான் வரும்.
நாராயணா நாராயணா
சாராயம் இல்லை, அங்கே போங்கயா.
நாராயணான்னு நாராயணனை சொன்னேன் ஐயா.
ரூபாய்க்கு 16,000.
நியாயம் உண்டு,
சரி முண்ட,
விவரம் உண்டு.
அறுத்த முண்ட.
எப்படி
செய்து வீடி.
தம்பி? நாராயணா என்று நான் சதா சர்வகாலமும் அந்த நாராயணனை தான் சொல்லுவேன்.
ஆமா
நாராயணா என்னும் நாமும் அதை நாவால் சொன்னால் வரும் சேமம், ஹரி நாராயணா என்னும் நாமம் அப்படின்னு அந்த நாராயணனையே மார்பில தான் வச்சிருக்கிறார் மகாவிஷ்ணு இல்லையா?
ஆமாங்க, ஆமா சார்.
அப்பேற்பட்ட நாராயணன் இருக்கிறனால மகாலட்சுமிக்கு பெருமை.
பெருமை
நாராயணன் இல்லைன்னா மகாலட்சுமி மகாலட்சுமியா இருக்க முடியுமா?
முடியாது,
நெத்தியிலே திலகத்தை தீட்ட முடியுமா?
முடியாது.
புருஷன் இருக்கும் போதுதான் பெண்கள் எல்லாம் திலகத்தை வைத்துக் கொள்ள முடியும்.
ஆமா.
மங்கள மங்கையர் குங்குமம்னு எப்படி சொல்றாங்க மதுரை மீனாட்சி அல்லவா?
ஓ
அப்பேற்பட்ட மீனாட்சிக்கு சொக்கநாதர் பக்கத்துல இருக்கிறனால மீனாட்சிக்கு பெருமை.
மீனாட்சிக்கு பெருமை.
சொக்கநாதர் இல்லைன்னா மீனாட்சி பெருமை அடைய முடியுமா? அதே போல இந்த இடத்துல நீங்க சொல்லுங்க.
மீனாட்சிக்கு சொக்கனா இருந்தா பெருமை, யோகலட்சுமி நான் இருந்தா தான் பெருமை.
ஆமா, அது உண்மை, அது உண்மை. அந்த யோக லட்சுமிங்கிற பேரே நல்லா இருக்கு. ஆதிலட்சுமி, வீரலட்சுமி, கஜலட்சுமி, தானியலட்சுமி, தனலட்சுமி, ஐஸ்வர்ய லட்சுமி, இதுல யோக லட்சுமி.
சந்தான லட்சுமி, பாக்கிய லட்சுமி, ம்
அந்த யோக லட்சுமிங்கிறவ தான் உன்னுடைய தோழி.
ஆமா.
அவளை பார்க்கத்தான் நான் வந்திருக்கேன். வள்ளிங்கிற சொன்னீங்க தங்கச்சி, அதையும் பார்க்க வந்திருக்கேன்.
வாங்க ரெண்டு பேரையும் பாக்குறீங்க.
பெரியவர் ஏன்னா விஸ்வாமித்திர முனிவர் தான் ராமனுக்கும் சீதைக்கும் கல்யாணம் பண்ணி வச்சார்.
உண்மை.
உங்க தங்கச்சி கல்யாணம் ஆயிடுச்சா?
இன்னும் ஆகல.
ஆகணுமா இல்லையா?
ஆகணும் சார்.
ஒரு அண்ணனுக்கு கல்யாணம் ஆகாம தங்கச்சி கல்யாணம் ஆகாம நீ கல்யாணம் பண்ண நல்லா இருக்கும்.
அண்ணன் கல்யாணம் முடிக்க முடியாது.
அதனாலதான் வானவெளியை வந்தேன். காணம் கேட்டது காணக்கூடிய பெண் வள்ளி என்பதை பார்த்தேன்.
சரி. ஓ
உன் தங்கச்சிங்க எனக்கு தெரியும். அவ தெரிஞ்சதுனாலதான் வந்திருக்கேன்.
சரிங்க.
வள்ளியை பார்க்கலாமா?
பள்ளிக்கு முன்னாடி குள்ளிய பாருங்க, பாருங்க.
கண்டிப்பா பார்ப்போம். அவளையும் பார்க்கிறேன், அவளுக்கு நானும் செய்வேன்.
சரி, நல்லா செய்யுங்க. அந்த பிள்ளை குனியும். ஆசீர்வாதம் சாமி.
ஏயா படக்கு படக்கு எதையா சொல்லிடுற?
இல்ல குனிஞ்சா ஆசீர்வாதம் பண்ணுவேன். இல்ல
அம்மா பணி பணி. ஏன்னா வசிஷ்டர் வாயால் பிரம்மரிஷிங்கிற பட்டம் எப்படி கிடைச்சு விஸ்வாமித்திர முனிவருக்கு?
ம் ஆ
இப்படி குனிஞ்சாரம், துஷ்யந்தான் என் பெண்ணை ஏத்துக்க அப்படின்னு பெண்ணுக்காக பெத்த மகளுக்காக குனிஞ்சார்.
ஆ
அதெல்லாம் இப்பதான்டா நீ பிரம்மரிஷி அப்படின்னாரு. யாரு? விஸ்வாமித்திரரை பார்த்து அப்படி சொன்னார்.
ஆ
அந்த மாதிரி பணிஞ்ச மொழி எனக்கு தக்காது.
சரி.
அதனால அவளை நான் பார்க்கலாமா?
அந்த பிள்ளை வந்து அவள் வருவாளா
அவள் வருவாளா? காதலின் தீபம் ஒன்று
ஏற்றினாயே என் நெஞ்சில்
கூடலில் வந்த சொந்தம்
மயக்கம் என்ன
மனசு மயங்கும் பாடு மன்மத கடலில்
மௌனராகம் சிப்பிக்குள் முத்து.
யாரது?
ஏன் தண்ணி பழம்?
தண்ணி பழமா? வர சொல்லுங்க, வர சொல்லுங்க.
வாமா ஏமா சப்பட்ட வாமா கிண்டாங்கி கிண்டாங்கி.
ஆமா குமுதா. காவேரி கரை இருக்கு, கரை மேலே பூ இருக்கு, பூ போலே பெண் இருக்கு, புரிந்து கொண்ட உறவு இருக்கு.
பஞ்சவர்ண கிழக்கிருக்கு, பனிமந்த பழமிருக்கு, நெஞ்சினிலே துணிவிருக்கு, நெருங்கி வந்தால் சுகம் உனக்கு.
காவேரி கரை இருக்கு.
என்னம்மை போலிருக்கு, எப்படியோ மனசிருக்கு, வெள்ளம் தான் தேங்கிருக்கு, இப்போ மட்டும் நனைஞ்சிருக்கு. என்னம்மை போலிருக்கு, எப்படியோ மனசிருக்கு, வெள்ளம் தான் தேங்கிருக்கு, வெக்கம் மட்டும் நனைஞ்சிருக்கு. ஆசைக்கு வெக்கமில்லை, அயலவர்க்கு அச்சமில்லை. ஆசைக்கு வெக்கமில்லை, அயலவர்க்கு அச்சமில்லை, காதலுக்கு தோற்றமில்லை, கண்கலங்காவாசை இல்லை, காதலுக்கு
காவேரி கரை இருக்கு,
கரைமீறி பூவிருக்கு,
பூ போலே பெண் இருக்கு,
புரிந்து கொண்டா சுகம் உனக்கு.
காவேரி கரை இருக்கு.
மேகங்கள் முழங்கி வரும், மேடை என்னை அழைக்க வரும், வானவலர் கூடி வரும், மங்கள ராகம் தேடி வரும், மேளங்கள் முழங்கி வரும், மேளங்கள் முழங்கி வரும், மேடை என்னை அழைக்க வரும், ஆடவளர் கோடி வரும், மங்கள ராகம் தேடி வரும், காதல் என்ற வார்த்தை கணவன் என்று மாறிவிடும்.
காதலன் என்ற வார்த்தை கணவன் என்று மாறிவிடும்.
மங்கை என்ன சொல்ல வரும், மனைவி
என்று சொல்ல வரும்.
மங்கை என்ன சொல்ல வரும், மனைவி என்ன சொல்ல வரும்.
காவேரி கரை இருக்கு,
கரை மேலே பூவிருக்கு, பூ போலே வெள்ளிருக்கு, குறைந்து கண்டா சுகம் உனக்கு, பஞ்சவர்ண கிளிகிருக்கு, கற்பந்த பழம் இருக்கு, நெஞ்சிலே துணிவிருக்கு, இறங்கி வந்தா சுகம் உனக்கு.
காவேரி கரை இருக்கு.
எதுக்கே
தங்கரதம் போல் வருகிறாள், தண்டுகள் போலே வளைகிறாள், குங்கும பூ போல் சிரிக்கிறாள், இந்த கோட்டைக்கு என்னை அழைக்கிறாள். காலையில் மலரும் தாமரை பூ சிற்பிகள் செய்த உருவமடா, இவள் தளதளவென்று ததும்பி நிற்கும் பருவமடா. தொட்டு தொட்டு நின்றது கைகள், சுட்டு சுட்டு கொன்றது கண்கள்,
தொட்டு வந்தது கண்கள், தொட்டு வந்தது கைகள்,
கிட்ட கிட்ட வந்தது கண்டு எட்டி எட்டி வண்டு, கிட்ட கிட்ட வந்தது கண்டு எட்டி எட்டி சென்றது. கட்டி தங்கம் வெட்டி எடுத்து
காதல் என்னும் சாறு விழுந்து
தட்டி தட்டி சிற்பிகள் செய்த உருவமடா.
தளதளவென்றும் ததும்பி நிற்கும் பருவமடா.
பெண்மணியே,
சுவாமி,
குறிஞ்சிலத்தின் கோமளமே,
ஊர்ல கட்டுப்பாடு கோமணம் கட்டப்படாது.
ஆடை பூட்டி வந்த அழகு நிலவே.
அவன் அழுகிறான்.
இந்தாயா, எதுக்கு அவன் நல்ல நாள் பொழுது அழுதுட்டு இருக்க?
ஏண்டா தம்பி அழுகிற?
வேண்டாம்னா விளையும் மாதா இருந்தாலும் தொடக்கூடாது, வேணும்னா யாரா இருந்தாலும் விடக்கூடாது இல்லையா?
அதே உண்மை
பெண்மணியே, 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு நீ வாழ வேண்டும்.
சுவாமி. 16 செல்வங்களே அப்படியே ஆகட்டும் சுவாமி.
நான் நடித்தேன் அவனுக்காக.
நான் உங்களை கட்டி பிடித்தேன்.
பூவிலே சிறந்த பூ என்ன பூ? அடே, பூவிலே சிறந்த பூ அன்புட. அன்புதான் உலக மகா ஜோதி என்று புத்தபிரான் சொன்னார். ஒரு ஆண்டவன் மீது பக்தன் காட்டுவது பக்தியின் காதல், ஒரு தாய் மகள் மீது காட்டுவது பாசத்தின் காதல், ஒரு காதலன் காதலி மீது காட்டும் பொழுது அது எந்த காதல்?
காதல். ஆமா,
அதுதான்
அன்பு காதல்.
அந்த மாதிரி. கவலரே, ஒரு குழந்தை முத்தமிட்டா நம்ம என்ன செய்வோம்?
இது குழந்தை, அது
எனக்கு குழந்தை தானையா, எனக்கு குழந்தை தானே.
நடிப்பா கும்கி.
ஐயையோ ஆனந்தமே நெஞ்சுக்குள்ள ஆரம்பமே, 100 கோடி வண்ணவில் மாறி மாறி சேருதே, பாதி தூரலில் தேகம் மீறி போகுதே, ஏதோ ஒரு ஆசை பாபா ஐயையோ ஆனந்தமே பாவம் நெஞ்சுக்குள்ள ஆரம்பமே. உன்னை முதல் முதல் கண்ட நொடியில் தண்ணிக்குள்ள விழுந்து அன்று விழுந்தவன் இன்னும் எழும்பல மெல்ல மெல்ல தெரிந்து கதை சேர நீயும் கைகள் ஏந்துவார், உயிர் காதலோடு நீயும் சேருவார். நெற்றியில் குங்குமத்தோடு சிறு நெஞ்சில் மெத்தைகளோடு உறவா பிரிவா தரவா ஐயையோ ஆனந்தமே நெஞ்சுக்குள்ள ஆனந்தமே அப்படின்னு இவளை பார்த்தா கற்பனை அற்புதமா வருதுடா.
இந்த ஆணைக்கு தும்பிக்கை பெருசுமா?
டேய், உன்னை விட்டுட்டு சாமியாட்டே போதே உன்ட்ட ஒண்ணும் இல்லையா?
சாமியாட்ட மூணும் இல்லை.
உனக்கும் 18 3 பூஜை வச்சடா.
இல்ல 48 நாள் வாடகைக்கு விட்டுருக்கேன்.
இல்லடா, ஏன்ட்டு அனுப்புடா.
பெண்மணியே தள்ளுறா,
போங்க
துணிமா
தள்ளுறா. குலத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்பு.
காம்ப கிள்ளிட்டாங்க.
என் அப்பன் முருகனுக்கு ஞானப்பழம் கொடுத்தவனே நான் தான்.
அப்ப எனக்கு
நான் வாழைப்பழம்.
உன் வாழைப்பழம் யார் தேவை?
அவன் கிடக்கிறாம்மா.
அவர் தானே கிடக்க வேண்டும்.